السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فلله المكر جميعا يعلم ما تكسب كل نفس. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: لا تزال طائفة من أمتي ظاهرة على الحق، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழனைத்தும் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், இறைநேசர்கள், குறிப்பாக உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கையான அல்லாஹ் நடிகார்களே, நேற்றைக்கு முந்தைய தினம் நாம் இப்படி செய்தியை கேள்விப்பட்டிருப்போம். ஒரு சந்தோஷமான செய்தியாக இஸ்ரேல் காசாவினுடைய போர் நிறுத்தத்திற்கு கொண்டு வரப்படுகிறது என்கிற ஒரு சந்தோஷமான செய்தி. அதை உலக முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் யாரெல்லாம் மனிதநேயத்தை விரும்புகிறார்களோ, சகோதரத்துவத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ, அவர்கள் அத்துணை பேரும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல செய்தி. நம்மை பொறுத்த வரைக்கும் இன்னொரு வகையிலும் சிறப்பான செய்தி. பாக்கிய மிகுந்த ரஜப், பொதுவாகவே ரஜப் அது போர் தடை செய்வது தடை செய்யப்பட்டிருக்கிற ஒரு மாதம் என்று அரபிகள் முதல் கண்ணியப்படுத்திய ஒரு மாதத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உயிர்களை பறிகொடுத்திருக்கிற அந்த பூமியில் ஒரு மூன்று மாத காலத்திற்கு முதல் தவணையாய் போர் நிறுத்தத்தை நாளை மறுநாள் முதல் ஜனவரி பத்தொம்போது முதல் கடைபிடிக்கப்படும் என்கிற அந்த வார்த்தை உண்மையில் அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை தருகிறது. அதன் தொடர தொடர்ச்சியாக ஒரு மூன்று கோரிக்கைகளோடு இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வருகிறார்கள். இதுவரைக்கும் பலஸ்தீனத்தை ஆக்கிரமித்திருந்த இஸ்ரேலிய படைகள் அவர்கள் இங்கிருந்து திரும்பிவிட வேண்டும் என்கிற ஒரு நல்ல செய்தி. இதுவரைக்கும் அமெரிக்காரங்க உள்ளே இருந்தவங்க, இஸ்ரேலியக்காரங்க உள்ளே இருந்தவங்க எல்லாம் இனிமேல் திரும்பிவிட வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையோடு, ஒரு போர் ஒப்பந்தத்தோடு. இரண்டாவது, பிடிபட்ட பலஸ்தீன் கைதிகளுக்கு ஈடாக இவர்கள் பிடித்து வைத்திருக்கிற உளவாளிகளை இவர்கள் பிடித்து வைத்திருக்கிற உளவாளிகளை விடுவித்து விட வேண்டும். நாங்களும் விடுவித்தர்றோம், நீங்கள் பிடித்து வச்சிருக்கிற உளவாளிகளை நீங்களும் விடுவித்து விட வேண்டும் என்கிற இரண்டாவது கண்டிஷனோடு, மூன்றாவதாய் ஒரு ஆறு வார காலங்களாக ஒரு மூன்று மாதத்திற்கு ஏறக்குறைய ஒரு மூன்று மாதத்திற்கு இந்த போர் நிறுத்தத்தை நாங்கள் ஒப்பந்தம் செய்கிறோம் என்று கொண்டு வந்திருக்கிறாங்க. நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் அக்பர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரில் ஆரம்பிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருடத்திற்கு மேலாய் ஒரு பதினைந்து மாத காலங்கள், அல்லாஹ் ஒரு பதினைந்து மாத காலங்கள் குண்டடியின் சத்தங்களுக்கு மத்தியில், மிகப்பெரிய போராட்டத்திற்கு மத்தியில், அச்சுறுத்தலுக்கு மத்தியில் அந்த மக்கள் ஈமானை விடாமல் ஒரு பதினைந்து மாத காலங்கள் அல்லாஹ் அக்பர் அவர்கள் வாழ்ந்திருக்கிற அந்த ஒரு சூழலில் இப்போ போர் நிறுத்தம் என்று வருகிற பொழுது இங்கே ரெண்டு விஷயங்கள் நாம் யோசிப்பதற்கு நம்முடைய சிந்தனைக்கு முன்னால் கொண்டு வர வேண்டும். ஒன்று, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை தான். ரசூலுல்லாஹ் வாழ்கிற பொழுது சொன்னாங்க, லா தஸாலு தாயிஃபத்து மின் உம்மதி லாஹிரத்துன் அலல் ஹக். என் சமுதாயத்தில் ஒரு கூட்டம் ஹக்கின் மீது இருந்து கொண்டே இருக்கும், அவர்கள் எந்த நொடியிலும் பின்வாங்கவே மாட்டார்கள். நாங்கள் ரசூலுல்லாஹ் சொல்லி சொன்னாங்க. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? லா யதுர்ருஹும் மன் ஹாலஃபஹும் வலா மன் ஹதலஹும். மோசடி செய்பவர்களை கொண்டும் அவர்கள் அஞ்ச மாட்டார்கள். அவர்களுக்கு எவ்வளவு தூரம் இடைஞ்சல் கொடுத்தாலும் கூட அவங்க ஹக்கிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க. இப்படி ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும் கியாமத்து நாள் வரை நாங்கள் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் அக்பர். நாம் கொஞ்சம் வளைந்து கொடுத்தால் சலுகை என்று பார்க்கிற இடத்துல ஹக்கின் மீது இருந்து கொண்டே இருப்பார்கள். அவர்களை ஏமாற்றுபவர்களும் சரி, இடைஞ்சல் கொடுப்பவர்களும் சரி, என்ன கொடு தன் என்ன இடைஞ்சல் கொடுத்தாலும் சரி ஈமான் பின்வாங்க மாட்டாங்கன்னாங்க. சஹாபாக்கள் ஆச்சரியத்தோடு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் வஐனஹிய, அப்படி ஒரு கூட்டம் எங்கே இருக்கிறதுன்னு கேட்டாங்க. வஐனஹிய, அப்படி ஒரு கூட்டம் எங்கே இருக்குதுன்னு கேட்டாங்க. ரசூலுடைய வார்த்தை இப்படி தெளிவாக வந்து விழுந்தது. பைத்துல் முகத்தஸ் வாக்கனாஃபி பைத்துல் முகத்தஸ், பைத்துல் முகத்தஸையும் பைத்துல் முகத்தஸை சுற்றி இருக்கிற அந்த கிராமங்களிலும் அந்த மக்கள் இருக்கிறாங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
உண்மை அதுதானே. சிறார்கள் கூட குண்டடிப்படுகிற பொழுது, நாம் வீடியோவில் பார்த்துருப்போம், குண்டடிப்படுகிற பொழுது கூட என் தொழுகை தவறிடுமோ என்கிற பயத்தில் சலா நான் தொழுகிறேன் தொழுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு தான் குண்டடியை கூட வாங்கி கொண்டு மருத்துவமனைக்கு தூக்கி கொண்டு போகிற பொழுதெல்லாம் கூட எனக்கு இன்னும் கேர் ஆகலை, எனக்கு தொழுகை நேரம் வந்துருச்சு தொழுகை நேரம் வந்துருச்சுன்னு சொல்லி வயதானவர் அல்ல, ஒரு பத்து பன்னிரெண்டு வயது சிறார்கள் சொன்ன சப்தத்தை எல்லாம் நாம் வீடியோவில் கேட்டுக்கிற பொழுது ஈமானுக்கு இன்றைய காலங்களில் நமக்கு முன்னுதாரணமாக பார்க்க வேண்டுமானால் அந்த காசாவுடைய சிறார்களை, பலஸ்தீனுடைய மக்களை அற்புதமான ஈமானுக்கு முன்னுதாரணமாய் நாம் பார்க்கலாம். ஏன்னா ரசூல் பேசிய வார்த்தை, அவங்க ஹக்கின் மீது கியாமத்து வரைக்கும் இருப்பாங்க ரசூலா பேசினாங்க. பைத்துல் முக்கத்தஸையும் அதை சுற்றி இருக்கிற மக்கள் கியாமத்து வரைக்கும் ஹக்கில் இருப்பாங்க, என்ன நடந்தாலும் அசைந்து கொடுக்க மாட்டாங்க. அவ்வளவு தூரம் உறுதிமிக்கவர்கள். ரெண்டாவது நாம் யோசிக்க வேண்டிய விஷயம், அப்படி ஒரு உறுதிமிக்க ஈமானுடையவர்களுக்கு திடீரென்று இப்போ போர் நிறுத்தம் வந்திருக்குது. ஏன்னா பதினைந்து மாத காலங்களாக நடக்கிற போர், கத்தார் உள்ள புகுந்து பேசி பார்க்கிறாரு. ஒவ்வொரு நாடுகளாய் கொஞ்சம் மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்ளுங்க, நீங்கள் அவங்க குடியிருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியில் குண்டு போடுறீங்க, மருத்துவமனையில் குண்டு போடுறீங்க, பதுங்கு குழிகள்லாம் குண்டு போடுறீங்க, சிறார்கள்லாம் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்கிற பொழுதெல்லாம் கூட அது இலக்கு தெரியாமல் போய் விழுந்துருச்சு, நாங்கள் அங்கே பதுக்கி வச்சு நினைஞ்சு போட்டுட்டோம் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லிக்கொண்டே இருந்தவர்கள் திடீரென்று போர் நிறுத்தம் வருகிறது என்று சொல்கிற பொழுது நமக்கு இப்படியும் கொஞ்சம் யோசிக்க தோன்றுகிறது. ஒரு வார காலமாய் விடாமல் பற்றி எரிகிற அமெரிக்கா இதனுடைய பின்னணியில் வருகிறதோ என்று யோசிக்க தோன்றுகிறது. தமிழ கூட ஒரு பழமொழி சொல்லுவோமா இல்லையா, எரிகிறத உருவிட்டா கொதிக்கிறது தானா அடங்கும், எரியறதை உருவிட்டா கொதிக்கிறது தானா அடங்கும்னு சொல்கிற மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகில் ஈமான் கொண்டவர்கள் எல்லாம் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ் அந்த மக்களுக்கு சுஹதாக்களுடைய அந்தஸ்தை கொடுத்து கொண்டே இருக்கிறாய், சின்ன பூமி நசுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது, தன் சொந்த பூமிக்காக அவர்கள் தன் உயிரை பணயம் வைத்து அல்லாஹ்விற்காக போரிட்டு கொண்டே இருக்கிறார் என்று வாய் வழியாய் பேசியவர்கள் உண்டு, மனதார் நினைத்தவர்கள் உண்டு. இன்னைக்கு திடீரென்று ஒரு போர் நிறுத்தத்துடைய அறிவிப்பு வருகிறது என்றால் இப்படி யோசிக்க தோன்றுகிறது, அல்லாஹ் இங்கே அடிக்கிறதுனால் அங்கே நிப்பாட்ட வைக்கிறானோன்னு யோசிக்க தோணுது. நாம் அது ஒரு சந்தோஷமாகவோ அவனுடைய தீ பரவுதலை ஒரு நாம் ஒரு சந்தோஷமாக எடுத்துக்கொள்வதற்கு அல்ல. இதை அல்லாஹ் இப்படி சொல்வான் அல்லவா, ஃபதூகு அதா தூன தூனல் அதாபில் அக்பர், உங்களுக்கு நான் கொடுக்கறது இது பெரிய அதாபுக்கு முன்னாடி சின்ன ஒரு அதாப், ஏன்னா நீங்கள் திருந்திட்டா பரவாயில்லைன்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அது மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கிறானோ என்று ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை யோசித்தால் நம்மால் இப்படி யோசிக்க தோன்றுகிறது. முதல் விஷயம், இந்த பதினஞ்சு மாத காலங்களாக அவங்க இஸ்ரேலி இஸ்ரேலியத்திலிருந்து அவர்களை பிடித்து கொண்டு வந்திருக்கிற அந்த நாட்டினுடைய அவர்களுக்கு மிக முக்கியமான கண்டுபிடிப்பாளர்களை பிடித்து கொண்டு வச்சிருக்கிறாங்க. காஸா சின்ன பகுதி தான், சின்ன பகுதி தான். அமெரிக்கா உளவுத்துறை இறங்கி வேலை பார்க்குது, இஸ்ரேல் முழுசா வேலை பார்க்குது. இத்தனை நாட்களாக அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கவே முடியல. இத்தனை நாட்களாகியும் அந்த சின்ன பகுதிக்குள்ள அவங்கள எங்கே மறைச்சி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியலைன்னா அவர்களுடைய தொழில்நுட்பம் அங்கே தோற்று போய் நிற்கிறது என்று தான் அர்த்தம். நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் வச்சிருக்கிறோம், எல்லாத்தையும் பாதுகாத்திருக்கோம், எங்களுடைய வல்லரசுக்கு முன்னாடி யாரும் கிடையாதுன்னு சொன்னவங்க அந்த நாட்டிலிருந்து பிடிக்கப்பட்டிருக்கிற கைதிகளை, அந்த நாட்டுக்கு தேவையான அந்த மக்களை இவங்க பிடிச்சு பணைய கைதியாக வச்சிருக்கிறாங்க. ஆனால் சின்ன பூமிக்குள்ளே எங்கே வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்களுடைய அவ்வளவு தொலைத்தொடர்பு சாதனங்களை உபயோகப்படுத்தியும் அவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. இப்படியே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அமெரிக்காவில் பாருங்க, ஒரு ஒரு ஜனவரி ஏழாம் தேதி ஆரம்பிச்ச அந்த தீ, அந்த தீ பொதுவாக என்னென்னா அமெரிக்காவுடைய எந்த நியூஸும் பெருசாக வெளியில் வராது. ஏதாவது நம்ம வெளியே பெருசாக பார்த்துருக்குறோமா? இந்த தீ பேசப்படுதுன்னா நமக்கு எப்படி இப்போ குளிர்காலம் தொடங்குதோ அங்கே இப்போ தான் கோடை காலம் தொடங்குது. பன்னிரெண்டு மணி நேரம் டிஃப்ரெண்ட். நம்ம பகலில் இருக்கும்போது அவங்க நைட்டில் இருக்கிறாங்க. பன்னிரெண்டு மணி நேரம் மட்டுமல்ல, காலங்களும் மாறி வருகிறது. நம்ம இப்போ குளிர் காலத்தில் இருக்கிறோம், அவங்களுக்கு இப்போ தான் கோடை காலம் ஆரம்பிக்குது. கோடை காலத்தில் அவங்களுக்கு பொதுவாகவே அந்த ம மரங்கள் பற்றி எரிகிறது, அது இயற்கையாகவே அங்கே அமெரிக்காவில் நடைபெறும். அது சாதாரணமாக அணைச்சிருவாங்க, ரெண்டு நாள் மூணு நாள் போராடி அணைச்சிருவாங்க. பெரிய விஷயமா இருக்காது, ஊடகங்களில் செய்தியாகவும் வராது, ஊடகங்களில் செய்தியாகவும் வராது. ஆனால் இந்த பத்து நாளாக ஊடகத்தை திறந்தா அமெரிக்காவுடைய தீ தான் பெரும் செய்தியாக பேசப்படுது. பற்றி எரிகிற அந்த தீ தான் எல்லா இடங்களிலும் மிகப்பெரிய விவாதமாய் பேசப்படுகிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களால் எல்லா நேரத்திலும் கண்ட்ரோல் செய்ய முடிஞ்ச ஒரு விஷயத்தை இந்த முறை அவர்களால் கண்ட்ரோல் செய்ய முடியாத அளவிற்கு கடும் காட்டுத்தீயாக அல்லாஹ் கொழுந்து எழச் செய்கிறான். கடுமையான காட்டுத்தீ எங்கே பற்றியது எங்கே ஆரம்பிச்சதுன்னு தெரியறதுக்குள்ள ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படி இடங்கள் மாறி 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 ஆறு ஏழு இடங்கள்ல கடுமையான காட்டுத்தீ. அணைப்பதற்குண்டான அத்துணை சக்திகளும் இருக்கிறது. ஆயிரக்கணக்கான மிலிட்ரி ஃபோர்ஸ் உள்ள இறங்கி நிற்கிறாங்க. அவரிடம் இருக்கக்கூடிய எத்தனை உபகரணங்கள் ஒன்றும் அத்தனை இறக்குறான். ஒரு கருவி வச்சிருக்காங்க, அப்படியே நேரடியாக ஹெலிகாப்டர் இறங்கி அப்படியே ஆறிலிருந்து அப்படியே தண்ணி எடுத்துட்டு போய் மொத்தமாக ஊற்றும். எல்லா பெரிய பெரிய சாதனங்களும் இருக்கிறது. எடுத்து தண்ணீரை ஊற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். தண்ணீர் போதாமல் போயிருமோன்னு பயம் வருகிறது என்று பிபிசியில் கொடுக்குறான். இந்த தீயை அணைக்கிறதுக்கு தண்ணீர் இல்லாமல் போயிருமோ அப்படிங்கிற அளவுக்கு இங்கே பயமாக இருக்குது அப்படிங்கிற செய்தியை இன்னைக்கு பிபிசி நேரலையாக கொடுக்குறாங்க. அந்த அளவிற்கு தீ எங்கிருந்து பரவியது என்று தெரியவில்லை என்று சொல்கிற அளவிற்கு உண்டான மிக மோசமான ஒரு சூழலில் அமெரிக்கா நாங்கள் எங்களிடம் எல்லோரும் வாருங்கள் வாருங்கள் என்று கூப்பிடுறவங்க, இன்னைக்கு அந்த அமெரிக்கா உலகத்திடம் இவர்கள் போடுகிற உணவை, இவர்கள் போடுகிற உடையை அவர்கள் பொறுக்கி எடுப்பதை இன்னைக்கு தொலைக்காட்சியில் பார்க்க முடியுது. அல்லாஹ் நாடினால் எப்படி மாற்று மாற்றி வைப்பான் என்பதற்குண்டான அடையாளங்கள் சொல்லுவாங்க. நான் பொதுவாக அமெரிக்காவில் ஐம்பது மாகாணங்கள் உண்டு. நாம் அமெரிக்கா பற்றி பேச வேண்டியதில்லை. ஒரு வல்லரசுனுடைய சூழல் மாறுகிற பொழுது எப்படி சொல்லுமா இல்லையா, அல்லாஹ் எப்படி அடுத்த நாட்டுக்காரனை போர் நிறுத்தத்துக்கு தானாக வர வைக்கிறான். எத்துணை கருவிகள் வேண்டுமோ அழிப்பதற்கு நான் கொடுக்கிறேன் நான் கொடுக்கிறேன் நான் கொடுக்கிறேன்னு அமெரிக்கா தான் இஸ்ரேலை அழி, இஸ்ரேலுக்கு உண்டான அத்துணை ஆயுதங்களும் அமெரிக்கா தான் சப்ளை. இவன் தான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். நீ என்ன வேணாலும் சரி, நாங்கள் தந்துக்கிட்டே இருக்கிறோம் தந்துக்கிட்டே இருக்கிறோம்னு ஆயுதங்களை கொடுத்து கொண்டே இருப்பவன். இன்னைக்கு ஒரு காட்டு தீயினால் அவனுடைய வல்லரசு என்பது அப்படியே கொஞ்சம் தலைகீழ மாறி போய் நிற்குது. கலிஃபோர்னியா, அமெரிக்கா இருந்து மிகப்பெரிய மாகாணம் கலிஃபோர்னியா. அதில் அது பசிபிக் பெருங்கடலை ஒட்டி வருகிற இடத்துல லாஸ் ஏஞ்சல்ஸ், இது அவருடைய மெயினான ரொம்ப வரலாற்று மிகுந்த சிறப்பு மிகுந்த இடம். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு செல்வ செழிப்பை கொட்டி கொடுக்கிற ஒரு பூமினா லாஸ் ஏஞ்சல்ஸ். இன்னைக்கு இந்த ரெண்டும் தான் தீப்பொறியில் மாட்டிக்கொண்டு தத்தளிக்கிறது. நம்ம சொல்லுவோம், நமக்கு ஊட்டியில் ஒரு எஸ்டேட் இருந்தால் எப்படி, அங்குள்ள கிளைமேட்டுக்கும் அங்குள்ள இதுக்கும் சொந்தமாக ஒரு எஸ்டேட் வாங்கி வச்சா எப்படியோ அது மாதிரி லாஸ் ஏஞ்சல்ஸ் அது ஒரு மலைப்பகுதி. அங்கு உலகத்தில் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது நாடுகளுடைய விஐபிக்கள் மட்டும்தான் அங்கே குடியிருக்கிறாங்க. அங்கே ஒரு சென்ட் வாங்கி போட்டான்னா உலகத்தில் பெரிய பணக்காரன் அவன் தான். செல்வம் இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கு சில பேர் ஆடை அணிந்து காட்டுவான், சில பேர் சாப்பாட்டை அணிஞ்சு காட்டுவான், சில பேர் நகையை போட்டு காட்டுவான், சில பேர் காரை வச்சு காட்டுவான். ஆனால் கோடியில் பொருள்றவனில் மில்லியன் பில்லியன் அளவுக்கு பொருள்றவனுக்கு லாஸ் ஏஞ்சல்ஸில் ஒரு இடம் இருக்குதுன்னு அவனுக்கு தனி ஒரு மவுஸ், அவ்வளவு பெரிய ஒரு இடம். இப்படி சொல்றாங்க. அந்த இடத்துக்கு சூரியன் உதிக்கிறதே பதினோரு மணிக்கு மேலே தான் தெரியுமா. அல்லாஹ் அக்பர், அவ்வளவு அருமையான ஒரு கிளைமேட். யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் சொல்லுவான், சபாவாசிகளை பற்றி அல்லாஹ் பேசுவான். ஜன்னத்தானியன் யமீனி வ ஷிமால், சபாவாசிகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நான் அவர்களுக்கு கொடுத்த நியாமத்து என்ன தெரியுமா? அவர்களுக்கு வலதுபுறத்தில் ஒரு ஆறு ஓடும், இடதுபுறத்தில் ஒரு ஆறு ஓடும். யாராவது அந்த ஊர்ல இங்கிருந்து தொலை தூரத்துக்கு பிரயாணம் செய்யணும்னா அவன் உணவை எல்லாம் தேட தேவையில்லை, தலையில ஒரு கூடையை வைத்து கொண்டு நடந்து கொண்டே இருந்தால் போதும், அப்படியே மரங்கள் தானா அந்த கூடையில உழும். அல்லாஹ் அக்பர். சபாவாசிகள் அல்லாஹ் பாக்கியத்தை கொடுத்தான். மரங்கள் அப்படியே அந்த பாதை நடந்து போய் தலையில கூடை மட்டும் வச்சுட்டா போதும், சாப்பாடை பற்றி கவலை இல்லை. மரங்கள் அப்படியே பழங்கள் தானா விழும், பழத்தை சாப்பிட்டுக்கிட்டே போய்கிட்டே இருக்கலாம். அல்ல அப்படி ஒரு சொர்க்க பூமியை உருவாக்கி கொடுத்தா சபாவாசிகளுக்கு. அது மாதிரி இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் அவர்களுக்கு கோடியில் கொட்டி கொடுக்கிற பல மில்லியன் பில்லியன் அளவிற்கு அவர்களுக்கு லாபத்தை கொடுக்கிற ஒரு பூமி.
அந்த இடத்துல உண்டா இல்லாத பொழுதுபோக்கே கிடையாது. அந்த இடத்துல உண்டாத அறிவியல் அறிவியல் ரீதியான கண்காட்சி கிடையாது. அந்த இடத்துல இருக்கிற படிப்பு வேற எங்கேயும் கிடையாது. அந்த இடத்துல உண்டான ஆடை உற்பத்தி வேற எங்கேயும் கிடையாது. எல்லாமே தனித்துவமான ஒரு அடையாளம் லாஸ் ஏஞ்சல்ஸ். அங்குதான் எல்லா விதமான மொத்த வணிகர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த நாட்டினுடைய விஐபிக்கள் அங்கதான் இருக்கிறாங்க. நாற்பது லட்சம் மக்கள் தொகை, அதில் நூற்றி நாற்பது தெரிஞ்சுங்க, நூற்றி நாற்பதுடைய நா நூற்றி நாற்பது நாடுடைய விஐபிக்கள் மட்டும் அங்கே குடியிருக்கிறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய மோசமானதாக இருக்கும். அவ்வளோ ஒரு சொர்க்க பூமிங்கிறாங்க லாஸ் ஏஞ்சல்ஸ். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அங்கு பற்றி எரிகிற ஒரு தீயினால் அவன் அவனுடைய ஆடம்பர பில்டிங்கை விட்டுட்டு வெளியே ஓடுறாங்க. அத்துணையும் இருந்து சாம்பலாய் போய் நிற்கிறது. அத்துணை கட்டடம் கோடியிலும் மில்லி மில்லியன் ட்ரில்லியன் அளவுக்கு போட்டு பணத்தை கட்டி கொடுத்தது. அத்துணை வீடுகளும் எரிந்து சாம்பலாய் போய். ஒரு படம் கூட பாட்டுருப்பான், யாரோ ஒரு நடிகனுடைய ஆஸ்கார் அவார்டு வாங்கிறான், அவனுடைய ஆஸ்கார் அவார்டும் க கரிந்து போன கட்டையோடு ஆஸ்கார் அவார்டும் சேர்ந்து கிடக்குது. வீடு எரிஞ்சு கட்டையாக கிடக்குது, அதுக்குள்ளே ஆஸ்கார் அவார்டும் எரிஞ்சு போய் கிடக்குது. உலகத்தில் எவையமெல்லாம் பாதுகாப்பான ஏரியாவில் இருக்கிறோம், பெரிய விஐபியான ஏரியாவில் இருக்கிறோம், நாம் ரொம்ப நிம்மதியாக இருக்கிறோம், சொர்க்கத்தில் இருக்கிறோம்னு நினச்சி இருந்தானோ அத்துணை பேரையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் இதுவரை வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் ரெண்டு லட்சம் மக்கள் வெளியேற்றப்படுவார்கள் என கட்டுக்கடங்காத தீயா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நேரலையில் கொடுக்கப்படுகிற அந்த செய்திகளுக்கு பின்னால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உணர்த்தி காட்டுகிற அடையாளம். கிட்டத்தட்ட பதினைந்து மாதங்களாய் இங்கு அணுகுண்டுகள் வீசப்பட்டு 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 இதை சரி செய்வதற்கு எத்துணை வருட காலங்கள் வேண்டும் என்று சொன்னார்களோ, இன்னைக்கு அமெரிக்காவுடைய கணக்கை எடுத்து வச்சு கொடுக்குறானுங்க. கிட்டத்தட்ட இதை சரி செய்வதற்கு அவர்களுக்கு இருபத்தி ரெண்டு வருஷங்களுக்கு குறையாம ஆகுங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். ஒரே ஒரு புயல், ஒரே ஒரு தீதான், அது அல்லாஹ்வுடைய நாட்டம். சொல்லுவோம், பத்ரில் சஹாபாக்கள் தேர்ந்தெடுத்த இடத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நீங்கள் இந்த பகுதியில் இருங்கள், கீழ்ப்பகுதியில் இறங்க வேணான்னு அல்லாஹ் சஹாபாக்களுடைய மஷ்வராவின் மூலமாக ஒரு முடிவு ஏற்படுத்தினான். ஏன்னா மறுநாள் அங்கே மழை பெய்தது. மழை பெய்ததினால் எதிரிகளுக்கு அங்கே தங்க முடியாத ஒரு சூழல் உருவான மாதிரி பிபிசியுடைய அந்த கருத்துக்களை கொடுக்குறானுங்க. இது அமெரிக்காவுக்கு ரொம்ப மோசமான ஒரு நேரம். ஏன்னா கரெக்டாக அந்த மழை சீசன் முடிகிற பொழுது ஹெனா அப்படிங்கிற ஒரு கடுமையான புயல் வீசுச்சு. அந்த புயல்லையே அமெரிக்கா பாதி அளவுக்கு சுருண்டுடுச்சு. அந்த புயல் விட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்களுக்குள்ளாக திடீரென்று வெயில் ஏறுகிற பொழுது இந்த பாறைகளுக்கு மத்தியில் இருக்க சின்ன சின்ன புற்கள்லாம் நல்லா வளர்ந்து போய் இருந்ததெல்லாம் காஞ்சி போச்சு. அதனால் தீ பற்றி எரிய ஆரம்பித்தவுடன் தீக்கு கிடைக்கிற சருகுகளோடு சருகுகளாய் இந்த மழையினால் பெய்த அந்த புற்கள் எல்லாம் எரிய ஆரம்பித்த உடனே வீடுகள் எல்லாம் தீ பற்றி எரிய ஆரம்பிக்குது. கார்கள் எல்லாம் அப்படியே ரோட்டில் கருகி கட்டா அப்படியே வெறும் ஒன்றுமே இல்லாத எலும்பு கூடு மாதிரி நிற்கிது அப்படின்னு போடுறாங்க.
அல்லாஹ் அக்பர். எவ்வளவு தூரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்திற்கு அவ்வப்போது செய்திகளை சொல்லிக்கொண்டே இருக்கிற மாதிரி இவன் தான் அவ்வளவு தூரம் அடி அடி நாங்கள் எல்லாம் செய்கிறோம்னு சொன்னவன் இன்னைக்கு அவன் பின் வாங்குகிறான். என் நாட்டை சரி செய்யவே இன்னும் எத்தனை கோடி தேவைப்படும் தெரியலங்கிறான். கிட்டத்தட்ட இது வரைக்கும் அவங்க கொடுத்துருக்கிறதுலே இரநூத்தம்பது கோடிகளுக்கு மேல் அமெரிக்காவை சரி செய்வதற்கு மட்டும் தேவைப்படும் சொல்றாங்க கணக்கு. இவன் ஒன்னே கால் வருஷமா கொடுத்து அழிச்சது இரநூத்தம்பது கோடி. ஒரு வாரத்துல அல்லாஹ் அழிச்சு காட்டினது இரநூத்தம்பது கோடி. மனிதனுடைய கணக்கு ஒரு புறம் போகுதுன்னா அல்லாஹுடைய கணக்கு ஒரு புறம். உன்னை அடிக்கிறதுக்கு பதினஞ்சு மாசம் தேவைப்படுது இரநூத்தம்பது கோடி தொடுறதுக்கு. நான் அடிப்பதற்கு அப்படிலாம் தேவையில்லை, வெறும் ஆறு நாட்கள் ஏழு நாட்கள். அல்லாஹ் ஆது கொடுத்து அழிச்சே சொன்னானா இல்லையா? அல்லாஹ் குர்ஆனுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் யோசிக்க வைக்கிறது. அல்லாஹ் சொல்லுவான், அவர்களை ஆறு இரவுகள் ஏழு ஆறு பகலும் ஏழு இரு சபாத் ஐயாமின். அல்லாஹ் சொல்லுவான், அவர்களை ஆறு இரவு ஏழு பகல்களாய் காற்று சுழற்றி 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 அடிச்சதுமா ஆது கூட்டத்தாரை. அதே மாதிரியே அல்லாஹ் ஆறு நாள் டு ஏழு நாள் முடிஞ்சுது. அவன் ஒன்னே கால் வருஷமா ஒன்றரை வருஷமா செலவு செஞ்ச கோடிகளை ஒரு ஆறு நாட்களில் ஆது கூட்டத்தார் கொடுத்த காற்றை மாதிரி ஒரு காற்றை அனுப்பி அதோடு ஒரு காட்டு தீயை அனுப்பி வைத்து அல்லாஹ் அதே இரநூத்தம்பது கோடியை தாண்டி இன்னைக்கு ஒரு மாகாணத்தை சரி செய்வதற்கு இத்தனை கோடி ஆகணும் கணக்கு காட்டுறாங்கன்னா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலகத்திற்கு அவன் தந்து கொண்டே இருக்கிற செய்தி. அதனால் இவன் சொன்னானோ என்னவோ, இனிமே என்னாலாம் ஆயுதம் சப்ளை பண்ண முடியாது, நாங்களே இங்கே பல லட்சம் கணக்கில் நாங்கள் தேவையானவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னானோ என்னவோ, திடீரென்று போர் நிறுத்தத்தினுடைய அறிவிப்பு வருகிறது என்று யோசிக்கிற பொழுது உண்மையில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தீனுக்காக வேண்டி என்று நிற்கிற இடத்தில் அல்லாஹுடைய உதவி அது கண்டிப்பாய் வந்து சேரும். அது தாமதமானாலும் அந்த தாமதத்திற்குண்டான வெகுமதியோடு வந்து சேரும் என்பதற்கு அமெரிக்காவையும் பார்க்கலாம், காசாவையும் பார்க்கலாம். அவர்கள் உணவில்லாமல் தினம் தினம் கையேந்தினார்கள், வறுமைக்கு கோட்டு வறுமை கோட்டிற்கு கீழே போய் நின்றார்கள். ஆனாலும் ஈமான இழக்காமல் போராடினார்கள். நான் சொல்ல வந்த விஷயம் அதுதான். இதுவரைக்கும் அவர்கள் பிடித்து வைத்திருக்கிற பணைய கைதிகள் எங்கே இருக்கிறார்கள் என்று சின்ன பூமி, இருபதுக்கு இருபது சின்ன பூமி, ஆனால் தேடி கண்டுபிடிக்க முடியல இஸ்ரேல்னால். நீங்க சரணடைஞ்சிருங்க, இந்த பூமியை நாங்கள் ஒண்ணுமே இல்லாமல் ஆக்கிறோம். நாங்க அவங்க திரும்ப தைரியமா சொன்ன வார்த்தை, எங்களுக்கு எங்களுடைய ஷரியத் சரணடைவதற்கு போர் போரில் இருந்து புறம் இது காட்டு ஓடுவதற்கு எங்களுக்கு எந்த விதத்திலும் அனுமதி கிடையாது. எதுவானாலும் நேருக்கு நேர் நின்று பார்க்கிறோம். நாங்கள் அல்லாஹ்வை நம்பி வாழக்கூடியவர்கள். நாங்கள் இருந்தாலும் எங்களுக்கு கனிமத், நாங்கள் வஃபாத்தானாலும் எங்களுக்கு சுஹதா என்கிற அந்தஸ்து காத்திருக்கிறது. அதனால் நாங்கள் பின்வாங்குதலோ உங்களிடம் சரணடைவதோ எக்காலத்திலும் நடக்காது என்று சொன்ன வார்த்தை அது ஈமானிய உரத்திற்கு உண்டான அடையாளம். ச சஹாபாக்களுடைய ரசூலுடைய வார்த்தையினுடைய துஆக்களுடைய அடையாளம். அற்புதமான வார்த்தை.
அவங்க எவ்வளவு தூரம் மிரட்டி பார்த்தாங்க. சரி, இப்படியா சொல்லி பார்ப்போம், எங்களுடைய பண கைதிகளை இங்கே பிடித்து வச்சிருக்க காட்டி கொடுத்தாங்கன்னா நாங்கள் எத்தனை நீங்கள் டாலர் கேட்குறீங்களோ, மில்லியன் அளவில் கேட்டாலும் சரி நாங்கள் தருவதற்கு தயார்னாங்க. காட்டி கொடுக்கிறது ஈமானுடைய பழக்கம் கிடையாது, நாங்கள் ஒருவரையும் காட்டி தரமாட்டோம் என்று இதுவரைக்கும் அப்படியே ஹமாஸ் காசா மக்கள் இருந்து கொண்டே இருக்கிறார். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு தூரம் அந்த ஈமானுடைய அடையாளங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த புண்ணிய பூமியிலிருந்து நமக்கு காண்பித்துக் கொண்டே இருக்கிறார். அவர்கள் ஹக்கின் மீது எவ்வளவு கஷ்டமானாலும் இருந்து கொண்டே இருப்பார்கள். அவருடைய நிலையை பார்த்து, அவருடைய உறுதிமிக்க ஈமானை பார்த்து எதிரிகள் இறங்கி வருவார்களே தவிர்த்து, உண்மையை நினைச்சு பார்த்தோம்னா அஹ்ஸாபுடைய யுத்தம் அதே நிலைமையை தான் காட்டியது. அகல் யுத்தம், ஹந்தக் யுத்தம் அதே நிலையை தான் காட்டியது. சஹாபாக்கள் ரொம்ப பயந்து நின்றாங்க. இருந்தாலும் அகல் தோண்டி வைப்போம், எதிரிகள் வருகிற பொழுது நம்மை தற்காப்பதற்கு வழி கிடைக்கும் என்று மதீனாவை சுற்றி மதீனாவை பாதுகாப்பதற்காக வேண்டி, தன் தேசத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு கொடுத்த அந்த ஐடியால அகல் தோண்டி வச்சாங்க. அகல் தோண்டி வைத்துக்கொண்டு நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே அவர் உள்ளே வந்து விடுவார்களோ வந்து விடுவார்களோ என்கிற பயம் இருந்த சூழலிலும் கூட அல்லாஹ் இருக்கிறான், நம்மை பாதுகாப்பான் என்கிற நம்பிக்கையோடு அவர்கள் கையேந்தினார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் போரே நடைபெறாமல் இஸ்லாமியர்களுக்கு வெற்றியை கொடுத்தான். ஏன்னா அந்த அகலுடைய மறுநாள் காலை போர் தொடங்கணும். அகல் யுத்தத்துக்கு முன்னாடி நிற்கிறாங்க. கடுமையான காற்று, இருந்த குளிர் நேரத்தில் வீசிய கடினமான காற்று, எதிரிகளுக்கு முன்னால் நிற்க முடியல. அவர்கள் இரவோடு இரவாய் காற்றுக்கு பதில் கொடுக்க முடியாமல் சுருண்டடித்து கொண்டு ஓடி போனார்கள். விடிந்த பொழுது மதீனா மாநகரம் முழுவதும் சந்தோஷமான சுவாச காற்றை சுவாசிக்க முடிந்தது என்பது அகல் யுத்தத்தினுடைய வரலாறு. அதே நிலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இங்கே வீசுகிற காற்று இஸ்ரேலை அணைக்க வைக்கிறது. இதற்கு மேல் நீ எதையும் செய்யாத, இதுக்கு மேல் நீ அதிகமாக அங்க பக்கம் மோதாத, போர் நிறுத்தத்திற்குண்டான உதவியை போர் நிறுத்தத்திற்குண்டான அறிவிப்பை கொடுத்து விடு என்று சொல்ல வைத்திருக்கிறதோ என்று யோசிக்க வைக்கிறது. உலகில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொஞ்சம் பணம் அதிக வருகிற பொழுதோ அல்லது திடீரென்று நமக்கு ஒரு படைபலம் வருகிற பொழுதோ நாம் உறவுகளை தெரியாமல் அல்லது நம்மோடு இருந்தவர்களை கூட சொல்லுவாங்களே என்ன, நம்மோடு இருந்து எல்லாத்தையும் அரவணைச்சவங்களை திடீரென்று நாம் ஒரு நாள் நமக்கு பதவி கிடைச்சிருச்சு அல்லது நமக்கு பதம் பணம் கிடைச்சிருச்சு அல்லது நமக்கு ஆட்கள் இருக்கிறாங்கிறதுக்காக வேண்டி அவர்களை எதிர்த்து நாம் திரும்ப நிற்போம் உலகத்தின் சூழலுக்காக வேண்டி. வளர்த்த கடை மாறல பாய்ங்கிற மாதிரி நாம் ஒரு சூழலில் மாறி நிற்க நினைக்கிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்திற்கு உணர்த்தி காட்டுகிற செய்தி, எவ்வளவு பெரிய வல்லரசாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஈமானோடு இருந்தால் பத்ரு சஹாபாக்கள் முன்னூற்றி பதிமூன்றை வைத்து கொண்டு மக்கா என்கிற மிகப்பெரிய மக்காவினுடைய எதிரிகளை அவர்கள் துவம்சம் செய்து அதே மக்காவை ஃபத்ஹ் மக்காவாக மாற்றி காட்டிய அடையாளம் இன்றைக்கும் உண்டு என்பதற்கு காசா மக்கள் மிகப்பெரிய ஒரு சாட்சி.
காசா மக்கள் மிகப்பெரிய சாட்சி. சொத்தை இழந்திருக்கிறார்கள், வீட்டை இழந்திருக்கிறார்கள், தாய் தந்தை இழந்திருக்கிறார்கள், உறவுகளை இழந்திருக்கிறார்கள், அத்துணை அனாதையாய் நிற்கிறார்கள். இருந்தாலும் அவருடைய உள்ளத்திலும் உதட்டிலும் அவ்வளவு சிரிப்பு. ஏன்? எதிரிகளுக்கு நாங்கள் பணியவில்லை, அல்லாஹ் எதிரிகளை எங்களுக்கு பணிய செய்து விட்டான். எதிரிகளுக்கு நாங்கள் பணியில்லை, எதிரிகளை அல்லாஹ் எங்களுக்கு பணிய செய்திருக்கிறான். போர் நிறுத்தத்தை நாங்கள் கேட்கவும் இல்லை, நாங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை. எங்களின் நோக்கம் ஒன்றுதான், பைத்துல் முகத்தஸ், அது எங்களின் வசமாக வேண்டும். ஆனால் நீங்களாகவே இறங்கி வருகிறீர்கள் என்கிற பொழுது அது எங்களுடைய ஈமானுக்கு உண்டான அடையாளமாய் இன்றைய சிறார்களும் பெரியோர்களும் காசாவில் சந்தோஷமாய் வாழ்த்து செய்து கூறி வரவேற்றுக் கொள்கிற அந்த அடையாளங்கள் உண்மையில் நம்மை யோசிக்க வைக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவன் நாடினால் எங்கிருந்து யாரை அடித்தால் யார் எதன் பக்கம் திரும்புவார் என்பதை அவன் தெரிந்து வைத்திருக்கிறான். அல்லாஹ் தெரிந்து வைத்திருப்பதினால்தான் ஒருவனை தொடுகிற பொழுது அவனுடைய நட்பு ரீதியா இவன் தானா தணிந்து போகிறான், இல்லை இறங்கி வந்துடுறேன் என்று இறங்கி வருகிற அந்த சூழலுக்கு பின்னால் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நிறைய விஷயங்கள்ல மிகப்பெரிய ஒரு விஷயம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவை பெற்ற அந்த ஷாம் தேசம், அதை சுற்றி இருக்கிற பைத்துல் முகத்தஸ், அது என்றுமே ஈமானிய சுவடாய் உலக மக்களுக்கு செய்திகளை சொல்லிக்கொண்டே இருக்கும். அந்த பைத்துல் முகத்தஸ் அது ஈமானிய சுடராய் கயாமத் வரைக்கும் பிரகாசமாய் எரிந்து கொண்டே இருக்கும் என்பதின் அடையாளத்தை நாம் வாழ்கிற பொழுதே நம் வாழ்க்கையில் இந்த பதினைந்து மாத போராட்டங்களுக்கு பின்னால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு முடிவை தந்திருக்கிற இடத்தில் அந்த மக்களுடைய வாழ்க்கை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மீண்டெழுந்து வருகிற வாழ்க்கையாய், சுபிட்ச மிகுந்த வாழ்க்கையாய், போர் என்பது இனிமேலும் தொடர்வதானால் இஸ்லாமியர்களுக்கு அது முழுமையான வெற்றியை தருகிற ஒரு மிகப்பெரிய பாக்கியம் மிகுந்த வாழ் ஒரு சூழலாய் மாற வேண்டும். ஏன்னா ரஜப், இந்த ரஜபில் தான் பைத்துல் முகத்தஸ் மீட்டெடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான மாதம். ரஜப் நாம் மிஅராஜை பேசுகிற அதே இரவில் பைத்துல் முகத்தஸை பற்றியும் பேசுகிறோம். ஏன்னா இதே ரஜபில் தான் பைத்துல் முகத்தஸும் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹமஹுல்லா அன்னவர் மூலமாக மீட்டெடுக்கப்பட்டு என்கிற வரலாறும் இதே ரஜபில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வந்திருக்கிறான் என்பதும் ஏதோ ஒரு வகையில அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சந்தோஷத்தினுடைய ஒரு செய்தியை சுற்றி வந்து சேர்க்கிறானோ என்று யோசிக்க தோன்றிருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தீயினுடைய பாது தீயினுடைய அழிவில் இருந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அமெரிக்காவை பாதுகாக்கட்டும், அது அவர்களுக்கு பாடமாய் அமையட்டும். உலகத்தில் இறைவனை மறந்தவர்கள் அவர்கள் எவ்வளவு தூரம் ஓடினாலும் ஒரு நாள் இழுக்கப்படுகிற பொழுது அவர்களால் தாங்க முடியாது என்கிற பாடத்தை அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல உலகத்தில் உண்டான அத்துணை மக்களுக்கும் அல்லாஹ் பாடமாய் சுட்டி காட்டுகிறான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சந்தோஷம் மிகுந்த வாழ்க்கையாய், ஈமான் ஒளி மிகுந்த வாழ்க்கையாய் எல்லா மக்களுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பாதுகாத்து அந்த அருள் பாலிப்பானாக. அந்த காசா மக்களுடைய வாழ்வை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சந்தோஷம் மிகுந்த எல்லா இழப்புகளுக்கும் மருந்தாக அமைகிற பாக்கியம் மிகுந்த வாழ்க்கையை அல்லாஹ் மாற்றி தந்த அருள் பாலிப்பானாக என்கிற நல்ல வார்த்தைகளோடு வார்த்தையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.